palaya saatham குடிப்பதால் நமது உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு அன்னமே வேண்டாம், வெறும் நீராகாரத்தை குடிச்சிட்டு நிம்மதியாக கிடக்கலாம். வெயில் காலத்தில் வேப்ப மரத்தடியில் சர்வசாதாரணமாக கேட்கக்கூடிய பேச்சு இது. இது 100% உண்மை. ஏனென்றால் neeragaram என்கிற பழைய சாதத்தில் தான் அத்தனை சத்துக்களும் இருக்கின்றன என்கிறார்கள் ஆய்வாளர்கள். நம் முன்னோர்களின் வாழ்வோடு இரண்டர கலந்தது பழைய சாதம். காலையில் ஒரு முட்டி கஞ்சியை வெங்காயம், பச்சை மிளகாயோடு சேர்த்து குடித்துவிட்டு தான் வயலுக்கு போவார்கள். அவர்களுக்கு தேவையான உடல் வலிமையையும் சத்தையும் அந்த பழைய சோறு தான் கொடுத்தது. இது பற்றி ஆய்வாளர்கள் கூறும்போது, சாதத்தை வடித்து அதில் தண்ணீர் ஊற்றி வைத்தால் மறுநாள் காலையில் அது பழைய சாதம். சாதத்தை அலுமினியம், மண், ஸ்டீல் என பல்வேறு பாத்திரங்களில் வைத்து பின்னர் அதை ஆய்வுக்கூடத்தில் பரிசோதனை செய்து பார்த்தனர். அதில் மண் பானையில் வைத்திருந்த பழைய சாதத்தில் தான் நல்ல தரமும் வாசமும் இருந்தது. சோற்றில் தண்ணீர் ஊற்றி இரவு முழுவதும் ஊறவிடும் போது அதில் நுண்ணுயிர்கள் லாக்டிக் ஆசிட் பாக்டீரியா வளர்கிறது. அதனால்தான் அதில் புளிப்பு சுவை ஏற்படுகிறது. நுண்ணுயிர்கள் வைட்டமின்களை உருவாக்குவதால் பி வைட்டமின்கள் அதிகரிக்கிறது. புரதமும் மாவு சத்தும் எளிதில் செரிக்கப்படும் தன்மை பெறுகிறது. ஓர் இரவு முழுவதும் ஊறுவதால் அதன் ஊட்டச்சத்துக்கள் அதிகரிக்கப்படுவதுதான் அதன் சத்துக்கு காரணம். அதில் ஊட்டச்சத்துக்கள் கரைந்திருப்பதால் நீராகாரமும் ரொம்ப நல்லது. மேலும் பழைய சாதம் சாப்பிட்டால் சதை கூடும், தூக்கம் வரும் என்று சொல்வதில் உண்மையில்லை. எந்த உணவையும் வயிறு முட்டை சாப்பிட்டால் தான் தூக்கம் வரும் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போதுதான் எடை கூடும். வெறும் பழையது மட்டும் சாப்பிடாமல் கூடவே துவையல் அல்லது காய்கறி பொரியல் ஏதாவது சேர்த்து பேலன்ஸ்டு உணவாக சாப்பிட வேண்டும். பழைய சாதத்தின் ஆயுள் 15 மணி நேரம்தான். முதல் நாள் சாதத்தில் நீரூற்றி மறுநாள் சாப்பிடும் இந்த பழைய சாதத்தில் தான் B6 மற்றும் B12 வைட்டமின்கள் ஏராளமாக இருக்கிறது என்று கூறுகின்றனர் அமெரிக்க ஆய்வாளர்கள். தவிரவும் உடலுக்கு, குறிப்பாக சிறுகுடலுக்கு நன்மை செய்யும் ட்ரில்லியன் அளவிற்கு பாக்டீரியாஸ் பெருகி நம் உணவு பாதையை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதாம். கூடவே 2 சிறிய வெங்காயம் சேரும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அபரிமிதமாக பெருகுகிறதாம். காலையில் சிற்றுண்டியாக இந்த பழைய சாதத்தை குடிப்பதால் உடல் லேசாகவும் அதே சமயம் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இரவே தண்ணீர் ஊற்றி மூடி வைப்பதால் லட்சக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் இதில் உருவாகிறது. மறுநாள் இதை சாப்பிடும்போது உடல் சூட்டை தணிப்பதோடு குடல் புண், வயிற்றுவலி போன்றவற்றையும் குணப்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இதில் இருக்கும் நார்ச்சத்து மலச்சிக்கல் இல்லாமல் உடலை சீராக இயங்க செய்கிறது. மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் உடலுக்கு அதிகமான சக்தியை தந்து நாள் முழுக்க சோர்வின்றி வேலை செய்ய உதவியாக இருக்கிறது. அல்சர் உள்ளவர்களுக்கு இதை கொடுத்து வர ஆச்சரியப்படும் அளவிற்கு பலன் கிடைத்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிக அளவில் கிடைப்பதால் எந்த நோயும் அருகில் கூட வராது. இரவு வேளையில் தண்ணீர் ஊற்றி வைப்பதால் சாதத்தில் அதிக அளவு நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகிறது. இதனை காலை வேளை உணவாக எடுத்துக்கொள்வதால் உடல் லேசாகவும் அதே சமயம் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறது.
பழைய சாதத்திற்கு மிகவும் சிறந்தது பிரவுன் ரைஸ் என்று அழைக்கப்படும் கைக்குத்தல் அரிசி தான். மண் சட்டியில் சிறிது சாதத்தை போட்டு சுத்தமான தண்ணீரை நிறைய ஊற்றவும். மறுநாள் சாதத்தை நன்கு பிசைந்து மோர் சிறிது சேர்த்து சின்ன வெங்காயம் சேர்த்து குடிக்க ஜில்லென்று இருக்கும். பழைய சாதம் உடல் சோர்விலிருந்து மீட்டு சுறுசுறுப்பாக இயங்க செய்கிறது. அதற்காக சூடாக தயாரித்த சாதத்தில் தண்ணீரை ஊற்றி சாப்பிடக்கூடாது. முதல் நாள் இரவு மிஞ்சிய சோற்றை எடுத்து நல்ல தண்ணீர் ஊற்றி மூடிவிட வேண்டும். மறுநாள் சாப்பிடும் முன் சாதத்தை நன்கு பிழிந்து மோர் சேர்த்து வெங்காயம் வைத்து சாப்பிட்டால் நல்ல பயன் கிடைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.